நெய் உடம்புக்கு நல்லதுன்னு ஆயுர்வேதம் சொல்லுது. ஆனால் அதிக லாபத்துக்கு ஆசைப்பட்டு சிலர் நெய்யில் கலப்படம் செஞ்சு அதை விஷமாக மாற்றிடுறாங்க. இதனால் நல்ல பண்டம்னு நினச்சி சாப்பிட்டுட்டு இதய நோயை வர வச்சுக்க கூடாது. அப்போ நெய்யே சாப்பிடக்கூடாதா? சாப்பிட்லாங்க. நம்மளே சுத்தமான வெண்ணெயை வாங்கி வீட்டில் நெய்யை உருக்கினா பயப்படாமல் தாராளமாக நெய் சாப்பிடலாம். நான் ஆவின் வெண்ணெய் அப்பப்போ வாங்கி ஃப்ரெஷ்ஷாக நெய் உருக்கி தான் பயன்படுத்துவேன். இதை புத்துருக்கு நெய்யின்னு சொல்லுவோம். இப்போ வெண்ணெயிலிருந்து சுத்தமான நெய்யை எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்கிறேன். அதாவது இதுதான் நெய் காய்ச்சறதுன்னு சொல்லுவாங்க. வெண்ணெய் காய்ச்ச அடி கனமான பாத்திரம் வேணும். பொங்கி வந்துடாமல் இருக்க பாத்திரம் கொஞ்சம் உயரமாகவும் இருக்கணும். அரை கிலோ வெண்ணெய் காய்ச்ச ஒரு 20 நிமிஷம் ஆகுங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் போகாமல் அடுப்படியிலேயே நின்று தான் நெய் காய்ச்சணும். வெண்ணெயை கவரை பிரித்து பாத்திரத்தில் வச்சு சில்னஸ் போகிறதுக்காக கொஞ்சம் நேரம் விட்டுடணும். அப்புறம் அடுப்பில் வச்சு காய்ச்ச ஆரம்பிக்கணும். கேஸ் எப்போவுமே சிம்மில் தான் இருக்கணும். வெண்ணெய் உருகி பால் மாதிரி ஆகும். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து செவக்க ஆரம்பிக்கும். ஓரளவு செவந்ததும் அடுப்பை அணைச்சிட்டு அடுப்பு சூட்லேயே வச்சுட்டா நல்லா செவந்துடும். இன்னொரு குறுக்கு வழி இருக்குது. ஒரு கடாயில் பக்கத்தில் சில் தண்ணியை வச்சுக்கோங்க. நல்லா செவந்து வெண்ணெய் காஞ்சதும் அப்படியே பாத்திரத்தோடு தூக்கி ஜாக்கிரதையாக தண்ணியில் இறக்கிடுங்க. உங்களுக்கு நல்ல செவந்த நெய் கிடைக்கும். நெய் பக்குவங்கிறது அனுபவத்தில் தான் கை வரும். திரும்ப திரும்ப காய்ச்சிறப்ப அந்த பக்குவம் பிடிபடும். இன்னொன்று, வெண்ணெய் செவக்க ஆரம்பித்ததும் ஒரு சத்தம் வரும், டொட் டொட்டுன்னு. அந்த சத்தம் குறைஞ்சிக்கிட்டே வந்ததுன்னா வெண்ணெய் செவந்துக்கிட்டே வர்றதுன்னு அர்த்தம். நுரைச்சிட்டு நிற்கிற வெண்ணெயை கரண்டியால் தள்ளி தள்ளி விட்டு பார்த்தா செவக்க ஆரம்பித்தது தெரியும். காய்ச்சி இறக்கின வெண்ணெயை ஆடாமல் அசையாமல் அப்படியே வச்சிருந்தா ஆறின பிறகு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அடி கசண்ட பாத்திரத்தில் விழுந்துடாமல் பார்த்துக்கணும். இது ஒரு 15 நாள் வரைக்கும் நல்லா இருக்கும். ஒரு சுத்தமான ஈரம் இல்லாத ஸ்பூனை போட்டு உபயோகப்படுத்தணும்.